நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன், இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் Rahul Dravid வந்து ரோஹித் ஷர்மாவுக்கு நன்றி சொன்ன வீடியோ சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த T20 world cup win பண்ணதுல இருந்து சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே இதை பத்தி தாங்க அப்டேட்ஸ், நியூஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்துல தான் Rahul Dravid வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் கூட ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பேசின வீடியோ ஒன்று பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அதுல வந்து அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மறக்கவே முடியாது, உண்மையிலே இந்த ஒரு தருணம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி வேர்ல்டு கப் வின் பண்ணதை பத்திலாம் வந்து பேசிட்டு அடுத்து ரோஹித் ஷர்மாவுக்கு வந்து நன்றி வந்து சொல்லியிருப்பாருங்க. நான் உனக்கு தான் பெரிய thanks வந்து சொல்லணும், இன்னைக்கு நான் தலைமை பயிற்சியாளராக இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா இதுக்கு காரணமே Rohit sharma தான், அவர் அன்னைக்கு போட்ட ஒரு ஃபோன் தான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் ஷர்மாவுக்கு வந்து thanks வந்து சொல்லியிருப்பாரு. இதுக்கான காரணம் என்னன்னா, போன ஓடிஐ வேர்ல்டு கப் முடிஞ்ச உடனே Rahul Dravidோட பதவிக்காலம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அதோட வந்து அவர் தலைமை பயிற்சியாளர் பொறுப்புல இருந்து ரிட்டையர் ஆயிருவாரு, புது பயிற்சியாளர் தான் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அந்த சமயத்துல பிசிசிஐ வந்து என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஓடிஐ வேர்ல்டு கப் தான் வந்து முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு 6-7 மாசத்துல வந்து T20 world cup வந்து வரப்போகுது, அந்த சமயத்துல போய் நம்ம புது பயிற்சியாளரை கொண்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து செட் ஆகாது. Rahul Dravid வந்து எத்தனையோ விஷயத்துல இந்தியன் cricket டீமை நல்ல பொசிஷனுக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு, அதனால இவரோட பதவி காலத்தை வந்து T20 world cup வரைக்கும் வந்து நீடிக்கலாம், அவரே வந்து T20 world கப்புக்கும் ஹெட் கோச்சா வந்து இருக்கட்டும் சொல்லி இது மாதிரி பிசிசிஐ வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ஆனா இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து Rahul Dravid வந்து ஏத்துக்கலங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நானும் ரொம்ப நாளா இந்தியன் cricket டீம் கூட வந்து டிராவல் பண்ணிட்டேன், இதுக்கு மேல முடியாது, அதனால வந்து வேற கோச்சை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சொல்லிட்டாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல Rohit sharma விடாம Rahul Dravidஐ வந்து ரெக்வஸ்ட் வந்து பண்ணிருக்காருங்க. நவம்பர் மாசத்துல வந்து Rohit sharma வந்து கால் பண்ணி டைரக்டா டிராவிட்ட வந்து பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க தான் இந்தியன் cricket டீமை வழி நடத்த வந்து சரியான ஆளு, நீங்க இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்தியன் cricket டீம்னால சாதிக்க முடியாது, அதனால T20 world cup வரைக்கும் நீங்க தான் ஹெட் கோச்சா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Rohit sharma வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை கேட்டவுடனே Rahul Dravidனால ஒண்ணுமே வந்து சொல்ல முடியல. சரி, நம்மளோட கேப்டனே இவ்வளவு தூரம் வந்து சொல்றாரு, அவர் சொல்ற மாதிரி T20 world cup வரைக்கும் நம்மளே ஹெட் கோச்சா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் Rahul Dravid வந்து இந்த மாதிரி மனசை வந்து மாத்திருக்காரு. இதனாலதான் Rahul Dravid வந்து இப்ப ரோஹித் ஷர்மாவுக்கு வந்து thanks சொல்லியிருக்காரு. நீங்க மட்டும் அன்னைக்கு கால் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துல நான் வந்து நின்றுக்க மாட்டேன், உண்மையிலே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி இது மாதிரி வந்து thanks வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே இது Rahul Dravidக்கு மறக்க முடியாத வேர்ல்டு கப் தாங்க. ஏன்னா இந்த வேர்ல்டு கப் வேற எங்க ஜெயிச்சிருந்தாலும் பரவாயில்ல, எங்க ஜெயிச்சிருக்காங்க, வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா இதே வெஸ்ட் இண்டீஸ்ல தான் 2007 ODI world கப்ல நம்மளோட Rahul Dravid கேப்டனா இருந்தப்ப நம்ம குரூப் ஸ்டேஜ்ல வந்து வெளியே வந்தோம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோம். அந்த ஒரு ஏக்கம் இன்ன வரைக்கும் அவர் மனசுல வந்து இருக்க தானே வந்து செய்யும். அப்படி இருக்கும்போது அதே வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து நம்ம இந்தியன் cricket டீமை T20 world cup win பண்ண வச்சிருக்காரு அப்படின்னா இது ஒரு சாதாரண விஷயமா? அதனாலதாங்க அந்த T20 world கப்பை Rahul Dravid கையில வாங்கினவனே ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டாரு. அந்த கப்பை வச்சுட்டு அப்படியே ஆ ஆ, ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
நார்மலாக அவர் அந்த மாதிரி எமோஷ்னலான ஆளே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே சாதாரணமாக, வெற்றியோ சரி தோல்வியோ சரி ரெண்டையுமே வந்து ஒரு சாதாரணமாக தான் வந்து பார்ப்பாரு. ஆனால் T20 world cup win பண்ணவுடனே அவரோட எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அதனால இந்த ஒரு T20 world cup வந்து எப்படி ரோஹித் சர்மா விராட் கோலிக்கு வந்து ஒரு மறக்க முடியாத வேர்ல்டு கப்பாக வந்திருக்கோ, அதே மாதிரி ராகுல் டிராவிடுக்கும் ஒரு மறக்க முடியாத வேர்ல்டு கப் தாங்க. ஏன்னா என்னதான் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபைனல் வரைக்கும் வந்தாலும் நமக்கு ஒவ்வொரு தடவையும் கப்பு மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இவரோட ஹெட் கோச்சுக்கு அண்டர்ல நம்ம ஒரு கப்பு வின் பண்ணிருக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.